ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி பிரண்டை துவையல் தான் பண்ண போகிறேன். வாங்க எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். டேஸ்ட் வைஸ் அட்டகாசமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். க உங்களுக்கு டேஸ்ட் அவ்வளோ பிடிக்கும். நான் பிரண்டை துவையல் பண்ணுறதுக்காக ஒரு ரெண்டு கட்டுக்கு வந்து பிரண்டை வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை முதல்ல க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து கை நிறைய வந்து எண்ணெய் தடவிக்கணும். எண்ணெய் தடவுனா தான் வந்து அதில் வந்து நமைச்சல் தன்மை அதிகமாக இருக்கும். அந்த நமைச்சல் வந்து கையில் எடுக்காமல் இருக்கும். அதே மாதிரி ஜாயிண்ட் பகுதியமும் கட் பண்ணி எடுத்துடணும். ஜாயிண்ட்டில் அதிகமான நமைச்சல் இருக்குங்கிறதால ஜாயிண்ட்டு வந்து சேர்த்தக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களால் எந்த அளவுக்கு அந்த நாரெல்லாம் வந்து உரிச்சு எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நாரை உரிச்சிட்டு அந்த ஜாயிண்ட் பகுதியும் கட் பண்ணி போட்டுட்டு நீங்கள் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஹெல்த் வைஸ் இது ரொம்ப நல்லதுங்க. மூட்டு வலி, முழங்கால் வலி இருக்கிறவங்களாம் மாத்திரை மருந்துக்கு பதிலாக இந்த மாதிரி வந்து வாரத்தில் ஒரு நாள் வந்து ஒரு கட்டு பிரண்டை வாங்கிட்டு வந்து சாப்பிட்டாலே போதும், குணமாயிருன்னு சொல்லுவாங்க. இந்த அளவுக்கு குட்டி குட்டியாக வந்து ரெண்டையும் ரெண்டு கட்டு பிரண்டை வாங்கிட்டு வந்தேன் இல்லைங்களா, அதை சுத்தமாக வந்து நாரெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு குட்டி குட்டியாக இந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதை வந்து எண்ணெயில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் சாப்பிடும்போது நாக்கில் வந்து அந்த நமைச்சல் தெரியாதுங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் சேர்த்து நான் கட் பண்ணி வச்சுருக்கிற பிரண்டை முழுக்கும் அதில் சேர்த்திட்டு அதில் சேர்த்து நல்லா வந்து கிளறி எடுத்துக்கலாம். நல்லா வறுபட்டால் தான் வந்து நாக்கில் நமைச்சலும் இருக்காது. அதே மாதிரி ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணி வச்சாலும் கெட்டும் போகாது. டேஸ்ட் வைஸ் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இதை வந்து நிறைய மெடிசன் ரீதியாகவும் பார்த்திங்கன்னா நிறைய மருந்துகள், மாத்திரைகள் தயாரிக்கிறதுக்கு கூட இதை ம பிரண்டையை வந்து யூஸ் பண்ணுறதா வந்து டாக்டர்லாம் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட மருத்துவ குணம் நிறைஞ்ச இந்த பிரண்டையை வந்து கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் எப்போ காய்கறி வாங்க போனாலும் இதை வந்து சமைச்சு சாப்பிட்டு பாருங்களேன். கண்டிப்பாக உங்களுக்கே தெரியும், உடம்பு வலியெல்லாம் போகிறத உங்களால் ஃபீல் பண்ண முடியும். நல்லா பிரண்டையை வந்து வறுத்து எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் அதே எண்ணெயிலே ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி சேர்த்திக்கலாம். அதோட கூட ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு பத்து வரமிளகாய் சேர்த்து நல்லா வந்து கருக விடாமல் பொரிய விட்டு வறுத்து எடுத்து தனியாக ஓரமாக ஆற வச்சுக்கலாம். நம்ம வ நம்ம வந்து மல்லித்தழை அப்புறம் புதினா தழையெல்லாம் வந்து துவையல் பண்ணுவோம் பார்த்தீங்களா. வெங்காயம் அப்புறம் கடலைப்பருப்பு, உளுந்து இதெல்லாம் போட்டு தான் நம்ம வந்து தேங்காய் இதெல்லாம் போட்டு தான் வந்து கொத்தமல்லிக்கு புதினாவுக்கெலாம் துவையல் பண்ணுவோம். அந்த மாதிரி வந்து பிரண்டைக்கு துவையல் பண்ணக்கூடாது. இப்படி தான் வந்து பிரண்டைக்கு வந்து துவையல் பண்ணணும். இப்படி பண்ணால் தான் ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ண முடியும். மிளகு, சீரகம், வரமல்லி, வரமிளகாயெல்லாம் வறுத்து தனியாக எடுத்து வச்சுட்டேன். அதே எண்ணெயிலேயே எண்ணெய் இருந்துச்சுன்னா அதே எண்ணெயில் போட்டுக்கோங்க. இல்லைனா ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ஒரு பத்து இருபது பூண்டு பல் போட்டுக்கலாம். ஒரு ச லெமன் சைஸ் புளி எடுத்து போட்டு நல்லா வந்து வறுத்து அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். எந்த அளவுக்கு புளிப்பும் காரமும் சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணலாம். டேஸ்ட்டும் வந்து அந்த புளியும் காரமும் ஊற ஊற தான் அது வந்து டேஸ்ட் வந்து இன்னுமே எடுத்து கொடுக்கும். அந்தளவுக்கு ருசியாக இருக்கும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டு தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. துவையலில் வந்து அதிகமாக தண்ணி சேர்த்தக்கூடாது. தண்ணி சேர்த்துனீங்கன்னா கெட்டு போயிடும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக தேவையான அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
இந்த பதத்துக்கு நான் அரைச்சிட்டேன். இதுக்கு வந்து சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுத்தீங்கன்னா இதில் மிச்சம் மீதி இருக்கிற தண்ணி நல்லா வத்துற அளவுக்கு நல்லா சுரு சுருண்டு வர அளவுக்கு நல்லா பெரட்டி எடுத்துக்கலாம். எண்ணெயிலேவும் ஒரு ஒன்றரை குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். ஒரு ஸ்பூன் சே கடுகு சேர்த்து ஒரு நாலு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்து அரைச்சி வச்ச பிரண்டை துவையலையும் சேர்த்து நல்லா உங்களால் எந்த அளவுக்கு சுருண்டு வர வர்ற அளவுக்கு வந்து கிளற முடியுமோ அந்த அளவுக்கு கிளறி விட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா தான் ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும். ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது கெடாமையும் இருக்கும். அவ்வளோதான், துவையல் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வந்து இதில் வெங்காயம் உளுந்து இதெல்லாம் போட்டிங்க அப்படின்னா ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ண முடியாது. ரெண்டு நாள்லேயே அது ஒரு மாதிரி ஸ்மெல்லு வர ஆரம்பிச்சிடும். புதினா கொத்தமல்லி தழை ஆரம்பிக்கும் போது தான் நீங்கள் வந்து வெங்காயம் உளுந்து கடலைப்பருப்புலாம் போட்டு அரைச்சா கரெக்டாக இருக்கும். இதுக்கு வந்து அந்த மாதிரி அரைக்கக்கூடாது, இந்த மாதிரி தான் அரைக்கணும். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக டேஸ்ட் உங்களுக்கு பிடிக்கும். அவ்வளோதான், நம்ம துவையல் வந்து ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதில் நிறைய மெடிசன் வந்து மருத்துவ குணம் நிறைஞ்சது அப்படிங்கிறதால உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சுட சுட சாதத்தில் இந்த மாதிரி பிரண்டை துவையல் பண்ணி ஒரு ஒரு ரெண்டு சொட்டு நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா பிணைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அமிர்தமாட்டம் இருக்குங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோட மீண்டும் சந்திக்கிறேன். பாய்.